சந்தோஷத்துக்கு அளவே இல்ல.
ஆ.
நாங்க வ- அஞ்சு வயசுல இருந்தே பாத்துருக்கிறோம் இவரை பத்தி.
இல்ல தியேட்டர் விட்டு வரதுக்கு மனசு இருந்துச்சா இல்லையா?
மனசே இல்ல, இங்கே படுத்துக்குவோம்.
ஆ. அப்படியா? ஆ, ஐயோ.
இருந்தாலும் மறைந்தாலும் பேர் சொல்ல வேண்டும். எங்கள் புரட்சி தலைவர் மன்னாதி மன்னன் மதுரை வீரன் மதுரை மீட்டிய சுந்தரபாண்டியன்.
ம்.
இவரை போல் யார் ஊ- ஊரெல்லாம் யார் சொல்ல வேண்டும்? உலகத்தையெல்லாம் சொ- பேர் இவர் பேர் தான்.
திருப்பி அடுத்த படம் போட்டா கூட வருவீங்க?
எஸ், நாங்க வரோம். எங்களுக்கு இதே வேலை தானே.
I am வெயிட்டிங்ன்றீங்களா?
I am waiting.
ஆ.
புரட்சி தலைவா உங்க முகத்தை பார்க்க நாங்க waiting.
Okay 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 ஓகேப்பா, நீங்க பேசுங்க.
இல்ல பேசிட்டேன்.
ஆ, பேசிட்டீங்களா?
எல்லாம் எம்ஜிஆர் ரசிகர் தான்.
எல்லாம் எம்ஜிஆர் ரசிகர். பாப்பா
அவர் ரொம்ப ஆவலோட
அவரு நான் அப்படியே பாஸ் பண்ணுங்க. மேல எல்லாம் காமிக்கிறேன். அதெல்லாம் அப்படியே காமிக்கிறேன்.
மனித கடவுள் பரத் ரத்னா
இங்க வா, இங்க வா. இங்க வாப்பா.
புரட்சி தலைவர் தீவிர ரசிகர் நானு.
சொல்லு பையன், அவ்வளோ ஏன் அவ்வளோ இதுவாகிற எக்ஸைட்டடா இருக்கிற?
எனக்கு வந்து புரட்சி தலைவர் எம்ஜிஆர் வண்டி தான், அவர் வண்டி தான் எனக்கு ரொம்ப பிடிக்கும். வேற யாருமே பிடிக்காது. புரட்சி தலைவர் எம்ஜிஆர். நான் எங்க அப்பா சொல்லி சொல்லி கொடுத்து எம்ஜிஆர் எம்ஜிஆர் தான் சொல்லி கொடுத்தாரு. அவருக்கு பர்த்டேக்கு இருபத்தி நாலாம் தேதிக்கு நான் எங்க வீட்டுக்கிட்ட கேக் வெட்டிட்டு எல்லாருக்கும் கூப்பிட்டு நான் இதுவா பண்ணுவேன். நான் அவருக்கு பர்த்டே பண்ணுவேன் இருபத்தி நாலாம் தேதி. நல்லா முடிஞ்ச காசு நான் எல்லா எல்லாருக்கும் நான் நான் தருவேன். நான் என் பேரு எம்ஜிஆர் அஜய்.
உன் பேர் என்னப்பா?
என் பேர் என் பேர் எம்ஜிஆர் அஜய்.
உன் பேரு எம்ஜிஆர் ராஜையா? நீயே வச்சீங்களா இல்ல யாருன்னா வச்சாங்களா?
இல்ல, நானே வச்சுக்கிறேன் எம்ஜிஆர் அஜய்.
நீயே வச்சுக்கிறீங்களா?
புரட்சி தலைவர் எம்ஜிஆர் வாழ்க.
ஆ.
இது அவர் என்ன பிக்சர் போட்டாலும், என்ன எங்க எங்க பிக்சர் போட்டாலும் நான் போய் போய் பா- அவருக்கு பிக்சர் வந்து தான் பார்க்குவேன்.
ஆ.
வேற யார்தான் பார்க்க மாட்டேன்.
என்ன வயசு உனக்கு?
எனக்கு இருபத்தி இருபத்தி நாலு வயசு.
இருபத்தி நாலு வயசு.
இருபத்தி நாலு வயசு.
அவர் சத்தப்ப கூட நீ போறக்கலாம், நான் இவ்வளவு விசுவாசமா இருக்கிறேன்.
எனக்கு எம்ஜிஆர் ரொம்ப பிடிக்கும். எம்ஜிஆர் வாழ்க, புரட்சி தலைவர் எம்ஜிஆர் வாழ்க.
ஓகே, சூப்பர்.
அவர் பார்க்காத பிக்சருங்க இல்ல. நாடி முன்னாடி எங்க வீட்டு பேர்ல உரிமை குரல் விஷாகரன் இந்த மாதிரி பிக்சருங்க நூறு டைம் ஆயிரம் டைம் பண்ண பார்த்தா கூட அவர் ஒண்ணு தான் பார்க்க, வேற யாரும் பார்க்க மாட்டேன்.
ஓகே.
வாழ்க புரட்சி தலைவர் எம்ஜிஆர் வாழ்க.
Okay, super.
நாங்க யாரு எங்க வீட்டுல எவ்வளவு பேர் இறந்தாலும் அவங்கள ஞாபகம் இல்ல. புரட்சி தலைவர் தான் எங்களுக்கு ஞாபகம் இருக்குது. அவர் எங்க இருந்தாலும் அவர் டிவிலனா வீட்டுல போட்டோ முப்பத்தி அஞ்சு வருஷமா அது நினைவு நாள் பண்ணிருக்கிறோம் வீட்டுல பண்ணிட்டு அந்த ஞாபகம் பிறந்த நாள் அவர் இறந்த நாள் தான் எங்களுக்கு ஞாபகம் இருக்குது.
அவரு அவரு ப- பிறந்த நாளைக்கு தான் எங்களுக்கு பண்டிகை.
அவர் பண்டிகை அவருக்கு தான்.
பொங்கல் இல்ல, எதுவும் இல்ல.
அன்னைக்கு தான் பொங்கலா?
அன்னைக்கு தான் பொங்கல்.
நாங்க நாங்க அந்த இறந்த நாளுக்கு எட்டுன்னு போய் வீடு வீடா அவர் பொங்கல் கொடுத்தாக்கா அவங்க யோசிக்குவாங்க, இன்னைக்கு இறந்த நாள் அவருக்கு நீங்க செய்யறீங்களேன்னு சொல்லிட்டு. ப- பிள்ளைங்க கூட நீங்க எப்படின்னா போங்க அம்மா, வெளியே அனுப்பாத பிள்ளைங்க நீங்க அவருக்குனாக்கா போய் செய்யுங்க.
இல்ல, தமிழ்நாட்டுல இருக்கிறவங்க ஏதோ அவரால் ஆட்சியில பயன்பட்டுருக்கலாம், பரவாயில்ல. ஆனா நீங்க இங்க இருந்துங்கன்னு எப்படி இப்படி லைக்?
எங்க பரம்பரை ரத்தமே அவர் ஊறி இருக்குது.
நான் எங்களுக்கு எங்களுக்கு செய்யலனாலும் ஏழை குழந்தைங்களுக்கு, தாய்மார்களுக்கு,
நாலு தலைமுறை
ம்.
ஒரு வயசானவங்களை கட்டி புடிச்சுக்கிறார் பாருங்க, அது எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
நம்மள மாதிரி ஒரு ஆளுக்கு பயன்பட்டு
பயன்பட்டு இருக்கு. இன்னும் என்ன அவர்
எந்த சி- ரொம்ப கவர்ச்சி அந்த சீன்ல என்ன அப்படியே சின்ன பையன் மாதிரி இருக்கிறாரு எப்படி?
அது ரியலா பார்க்கும்போது இவரு, இப்ப பார்க்கும்போது யூத்.
என்னைக்குமே அவர் யூத் தான். இப்பத்து இருபத்தஞ்சு வயசு நடிகர் யாரா இருந்தாலும் சரி, நடிக்கவே முடியாது இந்த மாதிரி. ஐம்பத்தி எட்டு வயசுல இந்த மாதிரி நடிச்சிருக்காரு. அது எவ்வளவு பெருமை. இத்தனைக்கும் அப்போ அவருக்கு உலக சுற்றுலா என் வீட்டுல பத்து மணிக்கு போட்டேன்னா அவரது பாட்டு நைட் பத்து மணி வரைக்கும் ஆஃப் பண்ண மாட்டேன். அதே தான் அவர் பாட்டு கேட்டா ஒரு உணர்ச்சி.
ஒரு தேசிய கீதம் மாதிரி.
தேசிய
நைட்டு மூணு மணிக்கு ஷோ போட்டா கூட டிவிங்க இல்ல, விடிய விடிய பாத்துன்னு இருப்போம். டிவியே ஆஃப் பண்ண மாட்டோம். அவர் முகம் தெரிஞ்சா உடனே எங்களுக்கு உயிர் வந்த மாதிரி, பலம் வந்த தைரியமா இருப்போம்.
இல்ல, நாங்க உங்களை பாக்குறதுக்கு ஒரு வாட்டி படம் போட சொல்ல போல இருக்கு. சூப்பர்மா, சூப்பர், வாழ்த்துக்கள்.